கோலம் சிக்கு கோலம் நம்ம ட்ரெடிஷ்னல் கோலம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு 5 புள்ளி நேர் புள்ளி 1 5 வச்சுக்கோங்க, 3 1 ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க, நடுவில் 5 இருக்கணும். இந்த சிக்கு கோலம் வந்து தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பார்த்தாலே தெரியும், ரொம்ப சிம்பிளா ஈஸியா நம்ம வீட்டுல போற மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த 5ல கீழே இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து ஆப்போசிட்ல இருக்கிற சைட்ல இருக்கிற, அதாவது வலது பக்கம் இருக்கிற சைட்ல இருந்து சுத்தி நீங்க கொண்டு வாங்க. அது உள்ளுக்குள்ள வேற எந்த இதுலயும் இடையில வராம வெளியில கொண்டு வந்து நடுவுல இருக்கிறதுல கொண்டு வந்து அந்த ஓரத்துல, அதாவது 3 இருந்துச்சு இல்லையா, அந்த இடத்த ஜாயின் பண்ணி முடிச்சு கொண்டு வாங்க. கொண்டு வந்து திருப்பி அந்த 1 இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு அது சிக்கு ஒரு சைடு இப்போ முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பண்ண போறோம். அதே மாதிரி நம்ம வந்து இங்க 1 இருக்கிற இடத்துக்கு வரோம். அதை எதையும் டச் பண்ணாம கொண்டு வந்துட்டு அப்புறம் 3, அந்த 3ல இருந்து வெளில கொண்டு வாங்க. இந்த மாதிரி நீங்க போட்டு போட்டு பாருங்க, ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன அழகான சிக்கு கோலம் நம்ம பாரம்பரிய கோலத்தை கத்துட்டே இருக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான கோலத்தை சந்திக்கலாம். நன்றி.